அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோமங்களும் அதன் பயன்களும் பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஹோமம்லாம் செஞ்சு பார்த்துருப்பீங்க. சில பேர் வீட்டில் செய்வாங்க. வீட்டில் செய்ய முடியாதவங்க கோவிலில் செய்யும் போது அதில் போய் கலந்துக்கலாம். சரி, இப்போ வந்து ஹோமங்களோட பயன்கள் என்னன்றதை பார்க்கலாம். கணபதி ஹோமம். கணபதி ஹோமம் வந்து தடைகள் விலகும், எடுத்த காரியங்களில் வெற்றி அடையும். அதுக்கப்புறம் சண்டி ஹோமம். சண்டி ஹோமம் பண்ணும்போது பயம் போகும். நிறைய பேருக்கு வந்து பயம்லாம் நிறையா பேருக்கு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போகும். வாழ்வில் தொடர்ந்து வரும் தரித்திரம், வாழ்க்கையில் எப்போ பாரு நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன்றவங்க இந்த ஹோமம் பண்ணிங்கன்னா தொடர்ந்து வரும் தரித்திரம்லாம் நீங்கிடும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நவகிரக ஹோமம். நவகிரக ஹோமம் வந்து கிரக தோஷங்களை போக்கும், மகிழ்ச்சி உண்டாக்கும். அடுத்தது சுதர்சன ஹோமம். ஏவல் பில்லி சூனியங்கள் நீக்கும், சகல காரியங்களிலும் வெற்றி தரும். ருத்ர ஹோமம் ஆயுள் விருத்தி உண்டாகும். மிருத்யுஞ்சய ஹோமம் மாந்தி தோஷம் போக்கும், பிரேத சாபம் நீக்கும். அப்புறமா புத்திர காமேஷ்டி ஹோமம் புத்திர பாக்கியத்தை உண்டாக்கும். சுயம்வர கால பார்வதி ஹோமம் பெண்களுக்கு திருமண தடை நீக்கி விரைவில் திருமணம் நடைபெறும். ஸ்ரீ காந்தர்வராஜ ஹோமம் ஆண்களுக்கு திருமண தடை நோக்கி விரைவில் திருமணம் நடைபெறும். அடுத்தது பார்க்கும்போது லட்சுமி குபேர் ஹோமம் செல்வ வளம் தரும், பொருளாதாரம் பெருகும். தில ஹோமம் சனி தோஷம் போக்கும், இறந்தவர்களின் சாபங்களாக நீக்கும், இறந்தவர்களே சாபம் நீக்குமா இது. அடுத்தது பிரித்ரங்கரா தேவி ஹோமம் நோய்கள் நீக்கும், எதிரிகளின் தொல்லைகள் நீக்கும். அடுத்தது ஸ்ரீ பிரம்மஹர்த்தி தோஷம், பிரம்மஹர்த்தி ஹோமம்னு ஒன்று இருக்குது. எதிரிகளின் சூழ்ச்சிகள் தொல்லைகள் நீக்கி வெற்றி மேல் வெற்றி உண்டாக்கும். அடுத்தது கண் திஷ்டி ஹோமம் திஷ்டி தோஷங்கள் விலகும், காரிய தடைகள் நீக்கும். கால சர்ப ஹோமம் திருமண தடை உத்தியோக தடை நீக்கி சகல சௌபாக்கியங்களும் உண்டாக்கும். ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவி ஹோமம் சகல பயன்களும் போக்கி சகல பயங்களும் போக்கி சத்துருக்களிடமும் வெற்றி பெற செய்யும். இந்த மாதிரி ஹோமங்கள்லாம் வந்து நம்ம வீட்லேயும் செய்யலாம். ஆனால் வீட்டில் வந்து சில டைம் நமக்கு செட் ஆகாமல் போயிடும். ஏன்னு பார்க்கும்போது வீட்டில் வந்து கொஞ்சம் ஹோமம்னு செய்யும் போது கொஞ்சம் வீடு சுத்தபத்தமாக இருக்கணும், மக்களும் ஓரளவுக்கு நல்லா இருக்கணுன்ற போது அது செட் ஆகாமல் போயிடும். ஆனால் சுத்தமாக இருந்து பண்ணும்போது நிறையா இதுக்கான பலன்கள்லாம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஹோமங்கள் செய்யும் போது அதில் வந்து நிறைய மந்திரங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மந்திரங்களுக்கான சக்திகள் ரொம்ப ஜாஸ்தி. அந்த சக்தியை வந்து நமக்கு கொடுக்கும். இப்போ நான் சொன்ன அத்தனை தடைகளும் நீக்கி நமக்கு வாழ்க்கையில் வந்து நல்லது கிடைக்கும். ஏன்னா இந்த ஹோமங்களை வந்து ஹோம பொருட்கள்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, இதில் இருக்க அத்தனையுமே மருத்துவ குணங்கள் உண்டு. அதனால தான் இந்த ஹோமம் பண்ணும்போது அட்லீஸ்ட் நம்ம வீட்டில் பண்ணாலும் சரி, இல்லைன்னா கோவில்லையாவது கலந்துக்கலாம். நம்ம கலந்துக்கும் போது அந்த ஹோமம் பண்ணும்போது அதோடய ஸ்மெல்லை நம்ம சுவாசிக்கும் போது கூட ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மந்திரங்களை நம்ம காதில் கேட்கும் போதும் ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த மந்திரங்களுக்கு வந்து நிறைய சக்திகள் இருக்குது. அதனால் அது நம்ம சொல்ல சொல்ல அது அப்படியே பலிக்கும். அதனால தான் இந்த ஹோமங்கள்லாம் செய்கிறாங்க. நார்மலாகவே நம்ம சொல்லுவோம் இல்லையா, வீட்டிலலாம் பெரியவங்களாம் சொல்லியிருப்பாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் பேசும்போது நல்லதையே பேசு நல்லதையே பேசுன்னு கூட சொல்லுவாங்க. ஏன் நல்லதையே பேசு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, மேலே அஸ்து பகவான் வந்து அஸ்து அஸ்துன்னு சொல்லிகிட்டு இருப்பார், அது அப்படியே பலிக்கட்டும் அப்படின்னு சொல்லும் போது சொல்லுவாங்க. அதனால தான் இதை சொல்லுவோம். ஏன்னா நம்ம சில விஷயங்களை வந்து செய்ய முடியாமல் போயிடும். ஆனால் இந்த மந்திரங்களில் வந்து அவ்வளோ பாசிட்டிவான வார்த்தைகள் தான் இருக்குது. அதனால தான் ஹோமம்லாம் பண்ணுறாங்க. அதுவும் இந்த பொருள்லாம் போட்டு பண்ணும்போது அதுக்கான பயன்கள் வந்து இன்னும் ஜாஸ்தியாகவே இருக்கும். அதனால தான் எல்லாரையும் ஹோமம் பண்ண சொல்கிறோம். இத்தனை ஹோமம் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு எது வசதிப்படுதோ நீங்கள் பண்ணுங்கள். வீட்டில் முடிஞ்சால் வீட்லேயும் பண்ணலாம். இல்லை எங்களால் வீட்டில் செய்ய முடியலன்ற போது கோவில்லலாம் இந்த மாதிரி ஹோமங்கள்லாம் நடக்கும். அந்த ஹோமங்களில் போய் நம்ம கலந்துக்கலாம். கலந்துக்கும் போது கண்டிப்பாக வந்து அந்த மந்திரங்களெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்கிறோம் இல்லையா, வாங்கும் போது அந்த மனசார அந்த இடத்துல உட்காந்து நம்ம வேண்டிக்கும் போது நமக்கு நல்லது நடக்கும். ஸோ எல்லோரும் வந்து இந்த ஹோமங்கள்லாம் முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா கலந்துக்குங்க. எல்லாம் பண்ணிவிட்டு வாழ்வில் எல்லோரும் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய.